நல்ல வேளை குழுவனை விரட்டணும். குழுவன் இருந்தாம்னா இந்த கட்டில தொட விட மாட்டான். எப்பா இப்பதான் சொகுசா படுத்து கிடக்கேன்பா கட்டில.
முனி, ஏ முனி உறங்கிட்டியோ?
இப்பதான் வந்து இந்த கட்டில சாய்ந்தேன். உனக்கு ஏன்?
அனிசை யாசிப்புட்டியோ?
ஏன்?
இல்ல அடிக்கலாம் விரட்டினியோ ரோட்டோடி?
ஏன்?
அடிக்க விரட்டினியா யாசனியா கேட்டா ஆங்கா.
ஏன்? ஆமா அடிச்சேன், இப்ப விரட்டினேன். இப்ப என்ன?
எதுக்கு நீ கை நீட்டா? தோளுக்கு மேல வளர்ந்த பிள்ளைய.
தோளுக்கு மேல வளர்ந்தாலும் அது என் பிள்ளை தானே. அவன் தப்பு பண்ணா கை நீட்டலாம்ல. சின்ன வயசுல இருந்து நான் அவனை அடிச்சு தான் வளர்த்துருக்கேன். என்னையும் நான் அடிச்சு தான் வளர்ப்பேன். அவனுக்கு கல்யாணம் ஆகி பொண்டாட்டி பிள்ளைகள் வந்தா கூட நான் அடிக்க தான் செய்வேன் அவனை.
அந்த பையன் வருத்தப்பட்டுட்டு இருக்கான் தெரியுமா?
தலை தெரிச்சு ஓடணும் சிரிச்சுக்கிட்டே அவன் வருத்தப்படானா? உங்ககிட்ட யாரு போய் சொன்னது?
யாரு சொல்லணும், வரும்போது பார்த்தேன், அந்த ஆத்தோரத்துல இருந்து அழுதுட்டு இருக்கான் தெரியுமா?
பார்த்துட்டு இருந்து வந்திருக்காரு, கூப்பிட்டு வந்திருக்க வேண்டியதானே வா மோனேன்னு.
கூப்பிட்டேன், கூப்பிடாம வருவேனா? கூப்பிட்டதுக்கு அம்மா அடிக்காப்பா, அம்மா யாசாப்பா, இந்த வீட்டுக்கு நான் வரவே மாட்டேன்னு சொல்லுது.
வராண்டா சும்மா இரான்.
எட்டி முனி, எனக்கு இருக்கதே ஒரு பையன், அடிச்சு விரட்டி விட்டுறாத அவனை சொல்லிட்டேன்.
இது என்னைக்கு வந்த பாசம் அவனு மேல?
பெத்த பிள்ளைக்கு மேல யாருக்காவது பாசம் இல்லாம இருக்குமா?
நான் ஏதோ வந்துட்டு பாசமே இல்லாதது போல பேசுறேன் ஓய். அவன் என்ன செஞ்சான்னு உனக்கு தெரியுமா?
என்ன செஞ்சான்?
விண்மீன் இருக்கல, விண்மீன் ஒரு பையன் கூட ஓடுனான்ல.
ஆமா வெத்தல.
அந்த பையன் விஷம் குடிச்சிட்டு ஹாஸ்பிட்டல் அடங்கான. இவன் அங்க போய் காவல் கிடந்திருக்கான்.
ஃப்ரெண்ட் இல்லாம கடந்தா கடந்துட்டு போட்டான், இதெல்லாம் ஒரு பிரச்சனைன்னு சொல்லி அந்த பையல அடிச்சியா?
ஏய், இல்ல, விண்மீனையும் வெத்தலையும் பிரிக்கணும்னு சொல்லி எங்க மைனியார கிடந்து ஆடுது. இந்த பையன் அந்த விண்மீனையும் வெத்தலையும் சேர்த்து வைக்கிறதுல குறியா இருக்கான். இவன் அந்த சின்ன பொண்ணும்.
ஐயா அப்படியா? பிடிச்ச பையலுக்கு கல்யாணம் பண்ணி வேண்டியதுதானே?
எங்க மைனியார் இருக்கே, மைனியார் எப்ப என்ன நிலை நிக்குது தெரியுமா? மிந்தி எல்லாம் கொஞ்சம் அமைதியா இருக்கும். இப்பமெல்லாம் என்கிட்ட என்ன எதிர்த்து நிக்குது தெரியுமா?
என்ன இருந்தாலும் கோவம் வரதானே செய்யும். ஒண்ணும் இல்லாத பயலுக்கு டக்குன்னு ஒரு மோளை கல்யாணம் பண்ணி கொடுப்பா.
நம்ம வீடு வரைக்கும் வந்து கிடந்து ஆடிட்டு போகும். எல்லாத்துக்கும் காரணம் உங்க பையன் தான். நான் என்ன சொல்லுவேன் யோசிச்சு பாரு. யாருக்கு நான் சப்போர்ட் பண்ணுவேன் சொல்லும். சோறு போடட்டா?
கொஞ்சம் போல போடு, ரொம்ப நிறைய எல்லாம் போடாத, சரியா?
ஏட்டி ஓடுகடி தள்ளிப்பா. ஆமா ஆமா, வீட்ல இருந்து எப்படி நீங்க வந்தா ஆஸ்பத்திரிக்கு? வண்டி பிடிச்சு வந்தேன். வண்டினா லாரியா? இல்லம்மா, டாக்ஸி. கார். கார்ல பிடிச்சாவலாம் காரு. இந்த மஞ்சட்டை என்ன செய்யும்? ஏ மஞ்சட்டை, ஏ மஞ்சட்டை, மஞ்சட்டை, மஞ்சட்டை.
இருட்டி வண்டி ஓடும்ல.
வண்டி ஓடல, நீ ஓடு. டப்பா வண்டி.
டப்பா வண்டியா?
ஆமா, உன் வண்டி டப்பா வண்டி. நான் செலக்ட் பண்ணது வாங்காம நீ தானே வீம்புல நின்னதை வாங்கினா உனக்கு தேவைதான். எத்தனை இடத்துல நின்னாச்சு டப்பா வண்டி.
வண்டியில இருந்துட்டு வண்டி ஏசப்படாது, அதுக்கப்புறம் இந்த வண்டி ஒன்னையும் ஏத்திட்டு போகாது.
அமெரிக்கா மருமகனை இந்த பைத்தியக்காரி கல்யாணம் பண்ணி வச்சுக்கிட்டதுக்கு அப்புறம் நான் என்ன இந்த டப்பா கார்லயே ஏறிட்டு இருக்க போறேன்? நான் எனக்கு சொந்தமா ஒரு ஹெலிகாப்டரே வாங்கிடுவேன்.
பள்ளிக்கூட பிரஸ் கூட சொந்தமா கிடையாது. என்றது களவாடி தேய்ச்சிட்டு தெரியாம முண்டகண்ணி பாய பேரு.
அவனுக்கு பிரச்சனை தேய்ச்சிட்டாவலாம்ல. ஒரு நாள் தேய்ச்சேன், ஒரே வயிற்று வலி. சீ, உன்னை இறக்கி நடக்க வைக்கிறதுக்கு வழி இல்ல. அந்தால ஓடி போயிருவா ஓடுகாலி. நீ கார் நல்லா இங்க பாத்துட்டு இருக்கா? தமன்னா போல இருக்கேன்னு அழகா ரசிக்கிறியோ?
மக்களே இருந்து வண்டியில என்ன பிரச்சனைன்னு பாக்க.
இம்மா ஏம்மா கண்ணை உருட்டி உருட்டி பார்க்க?
உன்னை மூஞ்சில ஏதாவது தேய்ச்சிக்கிட்டு அழகுபடுத்திக்கிட்டு வீட்டுல இருந்து சொன்னதுக்கு நீ பறந்து பறந்து இந்த வெயில்ல தெரியா பத்தியாட்டி?
இல்லம்மா, அவியலுக்கு உடம்பு முடியல, விஷம் குடிச்சிட்டான்னு சொன்னோன்னே தாங்க முடியாம ஓடனேம்மா.
அதான் அவியலுக்கு அந்த கேமாவை பிடிச்சி போய் கிறுக்கு பிடிச்சி போய் எல்லாம் கிடக்காரு. இனி என்ன பண்ண முடியும்? ஆ, இனியும் அவரை தான் கட்டுவியோ?
ஏம்மா அவரை சரி பண்ணிடலாம்னு டாக்டர் சொல்லியிருக்காருமா.
சரி பண்ணட்டும், சரி பண்ணாம போட்டும். அதுக்கு இப்போ உனக்கு என்ன பிரச்சனை? எத்தனை வருஷம் கழிச்சு சரியாவாரோ அவர் சரியாகி கோழி மேய்க்கட்டும், ஆடு மேய்க்கட்டும். போட்டி.
அவருக்கு யாருமே கிடையாதும்மா சரி பண்ணதுக்கு, நான் தான் இருக்கேன்.
அதான் கூட ஒரு தலைமாட்டில் ஒரு சொக்கி இருக்காள், அந்த சொக்கி பார்க்க மாட்டாளா?
ஏம்மா அந்த காலத்துக்கு குடும்பம் இருக்குமா.
ஓஹோ, அவளுக்கு குடும்பம் இருக்கு. அப்ப உனக்கு ஒண்ணு இல்லையாட்டி? உனக்கு இல்லையாட்டி குடும்பம்? ரோட்டோட தெரியவளாட்டி நீ? ஆ, நீ ஒண்ணு சரி பண்ணணும்னு நினைக்கா?
ஏ மங்காத்த முட்டை, ஏ மங்காத்த முட்டை, இடி அந்த பையனுக்கு எவ்வளவுத்துக்கு கோமா பிடிச்சி எல்லாத்தையும் மறந்துருந்தாம்னா ஒன்ன போய் தமிழன்னு கூப்பிட்டு போக முடியும். அதை பத்தி யோசி.
அடிங்க மஞ்ச வண்டிய பின்னாடி போய் ஒளிச்சு கிடந்துக்கிட்டு ஏ கூவிட்டு கிடக்கான். அவன் இது வரைக்கும் வாழ்நாள்ல அவன் செஞ்ச நல்ல காரியமே என்ன வந்து தவணான்னு கூப்பிட்டது மட்டும்தான். அதுவும் அப்படின்னு இருக்கிறதுனால கூப்பிட்டுருக்கான். கார் எடுக்கிறியா? பாவம் மூஞ்ச பாரு.
ஏட்டி வண்டியில ஆயில் தீர்ந்து இந்த இதெல்லாம் உண்மையை கரைஞ்சு போய் கிடக்குடி, இப்போ ஓடாது.
நடக்க முடியாதா? எவன் நடக்க முடியாது? எவன் நடக்க முடியாது? நடக்க முடியலன்னா எனக்கு தெரியவே செய்யாது. என்ன தூக்கி கொண்டு நீ தான் ரூம்ல கொண்டு விடணும்.
ஒன்ன தூக்கணுமா?
ஏன் என்ன தூக்க மாட்டியோ?
கல்யாணம் புதுசுல போட்டோ எடுக்க வேண்டி தூக்க வச்சு அப்ப தூக்கணும். இனி எல்லாம் ஒண்ணு தூக்கிட்டு இருக்க முடியாது. மொட்டச்சியா நடந்து போட்டு வெயில்ல உன் மண்டை காயட்டு போ போ.
முடி இருந்தா தூக்கிருப்பியோ?
எப்ப நடந்தா போனோம்?
நடந்துல போறாளா நடந்து ஓடுகோழி அப்படியே ஓடிடுவா. ஒரு ஆட்டம் பிடிச்சதா, ஒரு ஆட்டம் பிடிச்சதா மஞ்சள்.
ஏட்டி ஒரு 10 எட்டு எடுத்து வச்சா வீட்டு அது வரைக்கும் போயிட மாட்டியா?
நான் நடந்து போனோம்னே அமெரிக்கா மருமகனுக்கு எவ்வளவு கேவலம். உனக்கு ஒண்ணு இல்லை, நீ ஒரு மானம் கட்டவன், அவமானம் பிடிச்சவன். இவளுக்கு ஒண்ணு இல்லை, இவ ஒரு சூடு சொரணம் இல்லாதவா.
நீ ஒண்ணு சரியா காரை பின்னுக்கு போய் தள்ளு, கார் கிளம்பிடலாம், நம்ம போயிடலாம்.
உண்மையாட்டா?
எப்ப நான் தள்ளட்டா?
நீ ஒண்ணும் இல்லாண்டா. தள்ள போறாளாம என் மருமகனுக்கு மானத்தை கெடுக்கிறதுக்கு தள்ளு. மஞ்சட்டா கிளப்பு கிளப்பு. நான் தள்ள தள்ளல, கார் எப்படி கிளம்புன்னு மட்டும் பாரு, பறந்து போ.
இந்த கண்ணி உன்னை பழி வாங்க நேரம் இதான் முண்டை கண்ணி சனியை ஒளிஞ்சு நடந்து வரட்டு மொட்டை மொண்டை பொழக்கட்டு இந்த வெயில்ல.
எப்ப அம்மா ஐயோ எப்ப அம்மா கொன்னு.
சும்மா இரு.
என்ன போறான் மஞ்சட்டா? வண்டி லைட்டா திரும்புது போல இருக்கு, திருப்பிட்டு வருவான். எங்க போயிட போறான் மஞ்சட்டா என்ன விட்டுட்டு?
எப்ப அம்மா வண்டியை பார்த்துட்டு நிக்கப்பா, வரோன்னு நினைச்சு பார்க்கணும்னு நினைக்கேன்.
வண்டியை குறைச்சல, வண்டியை நடந்து வரட்டு.
இதுக்கு என்னையதான் என் வீட்டுக்கு வந்து
அவ யாசது புதுசா, சும்மா இரு. இப்பதான் கொஞ்சம் நிம்மதியா இருக்கு. பாட்டை போட்டு விட்டுருவோமா?
சாத மங்காத்தாவ ருத்ராண்ட மங்காத்தாவ மாத்திட்டாவ. நான் நடந்து போனா பிரஸ்டீஜ் ப்ராப்ளம் ஆயிரம் என் மருமகனுக்கு. ஆட்டோல போவேன் பைசா இல்ல.
வீட்டுக்கு வந்து ஒரு ரெண்டு பேரையும் ஊருக்கு மாட்டேன். மஞ்ச மாக்கா விட்டுட்டா போறா. அந்த அப்பா காரை வச்சுட்டு இன்னும் ஆட்டம் ஆடா உனக்கு இருக்கு.
பேம்பர் செக்ஷன் இங்க தானே காணல, இங்க வச்சிருக்காங்களோ? புறா எங்க நீங்க எல்லாம் வாங்கியாச்சா? எனக்கு என்னத்த வாங்கணும்? ஒரு டப்பா மாங்காய் ஊறுகாய் எடுக்க சொன்னா எடுத்தாச்சு. ஒரு டப்பா எலுமிச்சை ஊறுகாய் எடுத்து வச்சிருக்கேன். வேற என்னதான் எடுக்கணுமா? பேம்பர்ஸ் எடுக்கணும் நீங்க பாத்து எடுத்துக்கிட மாட்டீங்க. அதெல்லாம் உங்க சமாச்சாரம்பா, அதான் நான் தேடிட்டு இருக்கேன். அப்ப எடுத்த பொருள் எல்லாம் பில் போட்டுட்டு இருக்கட்டா, நீ வாரியா? ஃப்ரண்ட் கவுண்டர்ல அத்திப்பழ அல்வா, மஸ்கோத் அல்வா ஃப்ரெஷ்ஷா செஞ்சு கொண்டு விப்பாங்கல்ல, அதை விப்பாங்க. அதுல மட்டும் ஒவ்வொரு டப்பா எடுத்துருவீங்களா? அதுதான் உனக்கு பிடிக்கும்னு முதல்லயே நான் எடுத்துட்டேனே. அப்படியா, thanks. நெய் சேர்க்கிற ஐட்டம்ஸ் எல்லாம் திங்காதுன்னா கேட்கவே மாட்டீங்க. குண்டாயிரம்னு வச்சுக்கேன். போங்க, நீங்க வேற, நான் குண்டாயிட்டா இருக்கேன். இப்ப இல்ல, ஒருவேளை குண்டாயிட்டேன்னா. வாங்க போய் பில் போடுங்க. வந்துட்டாவ, இதே திங்கவே மாட்டாவ. பேசாத. மேகி வேற இருக்கு, எடுத்தா ஏசுவாவல. அண்ணி, அண்ணி, ஜீவா, அண்ணி, ஜீவா, உங்க அண்ணி இங்கதான் இருக்காங்க. உங்களை பார்த்தா பெரிய பிரச்சனையா இருக்கு, நீங்க போங்க. அண்ணி, நீங்களாவது பேசுங்க அண்ணி. நான் உங்ககிட்ட பேச மாட்டேன்னு சொல்லவே இல்லையே. சாரி அண்ணி. பரவாயில்ல. குழந்தைய பார்க்க நிறைய நாள் உங்க வீட்டுக்கு வெளியே வந்து நிப்பேன் அண்ணி. அண்ணனுக்கு பைக் இருக்குமா, பயந்து ஓடிடுவேன். உங்க அண்ணன் உங்க மேல நல்ல கோவத்துல இருக்காங்க தெரியும். இப்ப நான் உங்ககிட்ட பேசிட்டு இருக்க தெரிஞ்சுட்டா என்ன கொன்னுட்டாங்க. அண்ணி, எங்க அம்மையாலதான் அண்ணி எல்லாம். என் மேல தப்பு இல்ல அண்ணி. எனக்கு குழந்தைய பார்க்கணும் போல இருக்கு, ப்ளீஸ் காட்டுவீங்களா? குழந்தை என்ன மாதிரியே தான் இருக்கு. ஆ, சித்தப்பா தானே அண்ணி. அண்ணி என்கிட்ட காட்டுவீங்களா அண்ணி ஒரு நாள் கொண்டு வந்து? நீங்க நாளைக்கே வீட்டுக்கு வாங்க, குழந்தைய நான் உங்ககிட்ட காட்டுறேன். கண்டிப்பா வரேன் அண்ணி. இவங்க வேலைக்கு போனா மிஸ்டு கால் குடிக்க வந்துருங்கண்ணே. ஆ சரி அண்ணி. நீங்க இப்ப எதுக்கு இங்க வந்தீங்க? அண்ணி முட்டை வாங்க வந்தேன் அண்ணி. சரி சரி, உங்க அண்ணன் டவுட் வந்துடா, நான் போயிட்டு வரேன். ஆ சரி, பாத்து போங்க அண்ணி. ஐ ஜாலி, நாளைக்கு குழந்தைய பார்க்கலாம். நான் சித்தப்பா. நிறைய பொம்மையெல்லாம் வாங்கிட்டு போகணும். Jolly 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 jolly.
வந்துருவானோளா? சரி, அறையா இருக்கு. ஃபோன் பண்ணி எவ்வளோ நேரம் ஆச்சு? Doctor, good afternoon.
ஏ, நீ என்ன வீட்டுக்கு போகலையா? அந்த பயலுக்கு ஒன்றும் இல்லை, கூட்டிட்டு வீட்டுக்கு போங்கன்னு சொன்னோம்லாமா? ஏம்மா என்ன போடல?
டாக்டர், ஒரு சின்ன இதாயிட்டு பார்த்துருங்க, பஞ்சாயத்து ஆயிட்டு.
ஆ, அந்த பயலை உடனே காலி பண்ண சொல்லுங்கம்மா. வயசானவ யாராவது வந்தாங்கன்னா அந்த பெட்டை தான் நாங்கள் கொடுப்போம். இந்த ஹாஸ்பிட்டல்லே மொத்தத்தில் அந்த ஒரு பெட்டை தான் இருக்கு.
நான் வேணா ஒரு மடக்கு கட்டில் கொண்டு வந்து இதில் போட்டு படுக்க வைக்கட்டா அவனை?
உன் தலையில படுக்க வைமா, போமா. நேத்தே போச்சுனதுக்கு இங்கே இருந்திருக்கார.
அப்போ நாங்கள் இங்கே இருந்தது உங்களுக்கு தெரியாதோ?
எங்கம்மா, நான் இன்னொரு ஹாஸ்பிட்டலுக்கு போனேன்ல, அப்படியே வீட்டுக்கு போயிட்டேன்.
நல்ல டாக்டர். பில் எவ்வளோ டாக்டரு?
நேற்று போயிருந்தேன் 1500 ரூபா. இன்னைக்கு நான் சொல்லாமலே நீங்கள் இங்கே இருந்ததுனால 3500 ரூபா.
டாக்டர், இது அநியாயம்.
சரி, அப்போ 3000 ரூபா கட்டிட்டு கிளம்புங்க.
சொமாட்டால சாப்பாடு ஆர்டர் போட்டோம், பிரியாணி. அதை வாங்கி தின்னுக்கிட்டு அதுக்கப்புறம் கிளம்போம்.
எனக்குன்னே வந்து சேராவம்மா, எங்க இருந்தா வாராவளோ.
ஏசிட்டே போறத பாரு. சை, கொரியர் பாய் எதிர்பார்த்தா ஒரு குழுவ பாய் வந்திருக்கிறான். ஏம்ல மூஞ்சி தொங்கி போய் வந்திருக்கா? அறக்க பறக்க உடனே வீட்டுக்கு.
போங்கம்மா. அந்த மங்காத்தா சங்காத்தா எங்க வீட்டுக்கு வந்து என்ன போட்டு கொடுத்துட்டு நைட்ல நான் இங்க தான் இருந்தேன்.
ஐயே,
நான் இன்டர்வியூ போனேன், அங்க போனேன், இங்க போனேன், என்னெல்லாமோ ஏமாத்தனேன். அந்த மங்காத்தா சொங்காத்தா வந்து எல்லாத்தையும் காட்டி கொடுத்துட்டு.
இப்போ என்னல ஆச்சு?
எங்க அம்மா வீட்டை விட்டு விரட்டிட்டா. என்ன அடி தெரியுமா? மண்டை அடைக்க பொற மண்டை அடைக்க அடி. ஒரு செருப்பு தூக்கி வீசனா பாருங்க, தலை தெறிக்க ஓடிக்கிட்டேன்.
நாளைக்கு எங்க வீட்டுல இருந்து செருப்பு பறக்கும். என் மாப்பிள்ளையும் மாமியாரை மாறி மாறி அடிப்பாவ.
நல்லா பசிக்குக்கா, சாப்பிடலான்னு போனேன், சாப்பாடு தராம விரட்டிட்டாவ.
நான் சாப்பாடு ஆர்டர் போட்டிருக்கேன், வந்தோடனே சாப்பிட்டுட்டு கிளம்புவோம் நம்ம.
பிரியாணி ஆர்டர் போட்டிருக்கியா?
ஆமால, ஒரு பக்கெட் பிரியாணி.
ஐ, அப்ப எங்க அம்மாட்ட இருந்து கூட 10 அடி வாங்கியிருந்தாலும் பிரச்சனை இல்லையே.
டெலிவரி பாய் வாரானான்னு வெளியே போய் பார்ப்போம் வா.
வெத்தலை பைத்தியம் என்ன செய்யுது?
அது வாயை விழுந்துட்டு உறங்கும்.
ஐ, அப்ப அத்தே வந்தாச்சு. எப்பே நான் பயந்துட்டே இருந்தேன்.
ஒண்ணு இல்ல மக்களே.
இப்ப அத்தானுக்கு எப்படி போயிருக்கு?
இல்ல, அவர் எல்லாத்தையுமே மறந்துட்டாரு. என்ன மறந்துட்டாரு? என்ன ஏதோ பொம்பளைன்னு சொல்றாரு.
ஆமாமா, அவர் எல்லாத்தையும் மறந்துட்டாரு பத்துக்க.
அதுக்கு தான் நம்ம அம்மா விட மாட்டாங்களே, நான் அங்கேயே இருந்துடலான்னு பார்த்தேன். அம்மா கட்டாயப்படுத்தி கூட்டிட்டு வந்துட்டு.
அம்மா எங்க?
அவ தெருவோடி வருவா தெருவரைக்கு.
அப்பா கார்ல வரும்போது என் பாதியில இறக்கி விட்டுட்டு.
அப்ப ஏதாவது வாங்கிட்டு வந்தியா பே?
போயிட்டு வரச்சுலே டென்ஷனா இருந்து மக்களே. பாவம் மருமூணுக்காரன் உடம்பு முடியல பத்தியா, அதான் ஒன்னும் வாங்கிட்டு வரல.
அப்ப அம்மா ஏதாவது வாங்கிட்டு வருமா பே?
ஐயோ, அம்மாட்ட எதுவும் கேட்டுறாத, உனக்கு கொன்னுரும் அம்மா.
ஆமா, அந்த காட்டேரிட்ட ஒண்ணும் கேட்டுறாத. நம்ம மூணு பேர்த்த கதவை பூட்டிட்டு இருந்துக்கிடுவோம். காட்டேரிக்கு எப்படியும் வரும்போது வெறியோடி தான் வரோம். வெறி தீரது வரைக்கும் வெளியே வந்து ஆடி பொழியட்டு, அதுக்கப்புறம் நம்ம கதவை திறக்கலாம். எப்படி?
நடக்க வச்சுட்டானே. எவ்வளவு பார்க்க முன்னாடி வீட்டுக்கு போய் சேரணும். 2 நாள் முன்னாடி தான் அமெரிக்கா மாப்பிள்ளை சொல்லி படம் காட்டினா நடந்து வரா. இதுக்கு நடந்த புரியா? உங்கள்ட்ட கார் உண்டுல? ஏன் கார் இருந்தா நடந்து போக கூடாதோ? இந்த காலத்துல பணக்காரர்களுக்கு தான் நிறைய நோய். ஏன் தெரியுமா? எல்லாரும் கார் இருக்கு பைக் இருக்குன்னு சொல்லிட்டு அதுலயே போயிருவாங்களா, நடந்து போக மாட்டாங்க. அவங்களுக்கு உடம்புல ஆரோக்கியமே இருக்காது. ஆனா நான் அப்படி கிடையாது. நான் கார் இருந்தாலும் பைக் இருந்தாலும் என்ன ஃபிளைட்டே வாங்கினாலும் நான் நடந்து போவேன். ஏன்னா நான் ஆரோக்கியமா இருக்கணும். நான் 100 வயசு வரைக்கும் இருக்கணும். எப்போ பரவாயில்லையேக்கா. பார்த்தா மொட்டையா இருக்காளே, இவ்வளவு ஒன்றும் தெரியாதுன்னு நினைக்காது. நல்லா பயங்கர கில்லாடி. இதெல்லாம் என்கிட்ட படிச்சுடுங்க சரியா? ஆ சரிக்கா. நடப்பதனால் வரும் நன்மைகள்னு யூடியூப்ல அடிச்சு பாரு, எவ்வளவு வருதுன்னு பாரு. ஓ, இதுக்கு தான் நடந்து போறாளா? சரி சரி.
ஹாய் செல்லக்குட்டீஸ், எல்லாரும் மைவா புறாலாம் வேணும்னு சொன்னீங்க, வந்தாங்களா? உங்களுக்கு ஹாப்பியா இருந்தா? இந்த வீடியோக்கள் பிடிச்சிருந்துச்சா? நிறைய பேர் லவ் ஸ்டோரி போடுவேன்னு சொன்னீங்க, ஏன் போடலன்னு எனக்கு மெசேஜ் பண்ணிருந்தீங்க. ஒரு குழந்தைய வச்சிருக்கேன் செல்லக்குட்டீஸ், அதை வச்சுக்கிட்டு இந்த மாதிரி வீடியோ எடிட் பண்ணதே நைட்டு 1 மணி 2 மணி தான் பண்ண முடியுது. எப்படி செல்லக்குட்டீஸ்? கண்டிப்பா போடுவேன், எனக்கு ஆசையா தான் இருக்கு. எப்படியாவது நான் ட்ரை பண்ணி போடுறேன். ஓகேவா செல்லக்குட்டீஸ்? இந்த வீடியோக்கள் கண்டிப்பா பிடிச்சிருக்கும். இந்த வீடியோக்கள் பிடிச்சா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துல இருக்கிற பெல் பட்டன் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க செல்லக்குட்டீஸ். பாய் செல்லக்குட்டீஸ், லவ் you.